வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். சமூகத்துல ஒரு மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்றால் அந்த மாற்றத்தை ஒரு தனி நபராலேயோ அல்லது ஒரு தனி இயக்கத்தாலேயோ நிகழ்த்திவிட முடியுமா என்கிற கேள்வியை முன்வைத்தால் அதற்கான விடை என்ன அப்படின்னாக்க, ஒரு தனி நபராலோ அல்லது ஒரு தனி இயக்கத்தாலோ அந்த மாற்றத்தை அவ்வளவு இலகுவாக நிகழ்த்திவிட முடியாது. அது பெரும் கடினம்தான். ஆனால் யாரால் அந்த மாற்றத்தை இலகுவாக நிகழ்த்த முடியும் எனில், சமூகத்தில் வாழக்கூடிய அனைத்து தரப்பை சார்ந்த மக்களும் இந்த விடயத்தில் ஒரு மாற்றம் வேண்டும், இந்த விடயத்தை இந்த சமூகத்தில் அழித்தொழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டு அதற்கு எதிரான போராட்டத்தையும் அதற்கு எதிரான செயல்பாடுகளையும் ஒருங்கிணைந்து ஆதரவோடு ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அந்த மாற்றத்தை இந்த மண்ணில நிகழ்த்த முடியும். அப்படியான மாற்ற முடியாத தற்போது வரைக்குமே உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய ஒற்றை குரலாய் பாட்டாளி மக்கள் கட்சி பன்னெடும் ஆண்டு காலமா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாற்றத்தை நம்ம முன்னாடி சொன்னது போலதான் தனி நபராலேயோ தனி இயக்கத்தாலேயோ, அதாவது பாமகவால் மட்டுமே நிகழ்த்திவிட முடியுமா அப்படின்னா அதுக்குதான் நம்ம இந்த உதாரணத்தையுமே சொன்னோம். அனைவருமே சமூகத்துல வாழக்கூடியவர்கள் ஒன்றிணைய வேண்டும், அதற்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், குரல் கொடுப்பவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் அடிப்படை இங்க தேவைப்படுது. ஆனா பலரும் கடந்து போகக்கூடிய தருணத்துல சில நடிகர்கள் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கக்கூடிய அந்த ஒரு போராட்டத்திற்கும் அந்த ஒரு விடயத்திற்கும் கை கொடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, நடிகர் ராமராஜன் அவர்கள் அவ்வப்போது செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பது பெருமளவுல ஒரு பெரும் ஆதரவா பாமகவிற்கு அமைந்திருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. அண்மையில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல நடிகர் ராமராஜன் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். அப்ப அவர்கிட்ட திரைத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர் மட்டும் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன அந்த கேள்வினா, சார், தமிழ்நாட்டுல அதிகமா இந்த போதை கலாச்சாரம், மது கலாச்சாரம், அது மட்டும் இல்லாம இன்னும் பல்வேறு சீரழிவுகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்கன்னா, நடிகர்கள் முதல்ல இதை மாத்திக்கணும், நடிகர்கள் வந்து ஆபாசமா நடிக்கிறது, நடிகர்கள் சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சிகள், தண்ணி அடிப்பது போன்ற காட்சிகள், இன்னும் பல்வேறு காட்சிகள் எல்லாமே வருது, அதுதான் இளைஞர்களை வந்து சீர்கெட வைக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லக்குள்ள அவர் தெளிவா ஒரு பதில சொல்லியிருக்கிறார். என்னன்னா, எனக்கெல்லாம் வந்து ஒரு படத்துக்கு 500 கோடி கொடுத்தாலும் சரிதான், நான் அப்பையிலேருந்தே நடிச்சிட்டு இருக்கிறேன், 30-35 வருஷமா நடிச்சிட்டு இருக்கிறேன், இன்னும் கூடுதலாகவும் நடிச்சிட்டு இருக்கிறேன். 500 கோடி அன்னைக்கு வந்து லட்சமே பெருசு, ஆனா அந்த லட்சத்தையும் எனக்கு சம்பளமா கொடுத்தாங்க. கூடுதலாக சில லட்சங்களை கொடுக்கிறோம், நீங்கள் மது அருந்துவது போன்ற காட்சியிலும் புகைப்பிடிப்பது போன்ற காட்சியிலும் நடிக்க சொன்னாங்க. ஆனா நான் நீங்க இந்த லட்சம் கிடையாது, இன்னும் பல்வேறு கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் நான் நடிக்க மாட்டேன்னு நான் அப்போவே வாக்குறுதி கொடுத்தேன். இப்போது கூட எனக்கு சில படங்களுக்கான ஆஃபர்ஸ் எல்லாமே வருது, சில விளம்பரங்களுக்கான ஆஃபர்ஸ் எல்லாமே வருது. ஆனா நான் அவங்கள்ட்ட தெளிவா திட்டவட்டமா சொன்னது என்னன்னா, நீங்க 500 கோடி கொடுத்தாலும் சரிதான், ஒரு விளம்பரமோ ஒரு படத்துக்கோ என்னை வந்து இந்த மாதிரியான காட்சிகளை நடிக்க சொன்னா நான் நடிக்க மாட்டேன். அவர்கள் சொல்வதுல தவறு கிடையாது. இதுவும் ஒரு காரணமாக சமூகத்துல விலகிட்டு தான் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 12 ஆண்டு காலம், அதாவது நம்ம பொதுவாக அதை சொல்றோம், கோரிக்கை என்ன, விடயம் என்னன்னா, ஒரு திரைப்படத்துல அந்த காட்சி வருதுன்னா அதை பார்த்துட்டு இளைஞர்கள் அப்படியே வந்து தாங்களும் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தின் முனைப்போடு அதுக்கு செய்கிறார்கள். இந்த விடயத்தை சுட்டி காட்டி பத்திரிகையாளர் கேள்வி கேட்கக்குள்ள ராமராஜன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பதிலும் இன்னும் கூடுதலா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் இன்னைக்கு பல கோடிகள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க உங்களை வந்து பின்வரக்கூடிய, உங்களை பின்தொடரக்கூடிய இளைஞர்களுக்கு எனக்கு தெரிஞ்சுமே அது ஒரு அரசியல் கட்சி அவங்க சொல்றது வேற, நான் ஒரு நடிகனா சொல்றேன். இப்ப எனக்குன்னு ஒரு 10 பேர் நான் போற இடத்துல வாங்கன்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க. நான் அவங்களுக்கு முன்னாடி சிகரெட் பிடிச்சிட்டு போனா பாடுறா அவரே சிகரெட் பிடிக்கிறாரு, நாம பிடிச்சா என்னடா தப்புன்னு சொல்லிட்டு என்ன பின்பற்றவன் வந்து பிடிப்பான். அது அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படியே ஜென்ரேஷன் சொல்லிட்டு பெரிய அளவுல அது ஒரு மேஜர் இஷ்யூவா தான் மாறிக்கிட்டு இருக்கு. சோ இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே இந்த விடயத்தை தவிர்த்தாங்க அப்படின்னாக்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய பேட்டி என்பது பெருமளவுல மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இதைதான் பாட்டாளி மக்கள் கட்சியுமே 12 ஆண்டுகாலமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போதுதான் ஒரு சில நடிகர்கள் எல்லாமே பாமகவினுடைய இந்த வார்த்தைகளுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்ளார்ந்து முழுமையாக மனதில் வாங்கி கொண்டு சில மாற்றத்தை நிகழ்த்த தொடங்கி இருக்கிறார்கள். இப்ப அண்மையில விஜய் அவர்களுடைய படம் எல்லாம் வந்தது, இன்னும் சில நடிகர்களுடைய படம் எல்லாம் வந்தது. அதுல இந்த புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகள் இருந்தன, மது அருந்துவது போன்ற காட்சிகள் இருந்தன. அப்ப ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க, இதெல்லாம் நீங்க வந்து மாத்திக்கணும்னு சொல்றாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பகிரங்க அறிக்கை விடுறாரு, உங்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்களை நீங்க தவறான பாதைக்கு கொண்டு போடாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு திரைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய பலரும் பொங்கி எழுந்தார்கள். பலரும் வந்து என்ன இப்படி நீங்க பேசுறீங்க, திரைத்துறையினுடைய சுதந்திரத்தை நசுக்குவதா, அப்படி பண்றதா இப்படி பண்றதான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நடிகரே சொல்றாருல, ஆமா அது உண்மைதான், நான் சண்டை போடுறதை பார்த்து என் ரசிகன் சண்டை போடுவான், நான் சட்டை போடுறதை பார்த்துட்டு இன்னைக்கெல்லாம் கடையில போட்டு இந்த வார்த்தை குறிப்பிட்டு சொல்றாரு, ராமராஜ சட்டைன்னு கேக்குறாங்க. அது நான் போடுற சட்டை அது ஒரு பளபளப்பா இருக்கும், பார்த்தா தூரத்துல இருந்து ஒரு இதா இருக்கும், அதை கேட்டு கேட்கறான். அப்ப நாளைக்கு நான் தண்ணி அடிக்கிறேன், சிகரெட் அடிக்கிறேன்னா அவரு குடிக்கிற அந்த சிகரெட்டை கொடுங்க, அவரு கொடுக்குற அந்த பிராண்ட்ல வந்து எனக்கு சரக்கு கொடுங்கன்னு கேட்டு வாங்குவான். இது மாற்றம் நிகழ வேண்டும். அதற்கு நான் என்னுடைய ஆதரவு, என்னுடைய குரல் எல்லாமே அது யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? இந்த விடயத்தை பிறரும் உணர வேண்டும் அப்படிங்கிறதா ஒரு முழுமையான வேண்டுகோளா இருக்கின்றது. ஏன்னா தமிழ் கலாச்சாரத்துல மிக முக்கியமான ஒண்ணு திரைத்துறை. இந்த திரைத்துறை கலாச்சாரத்துல ஆபாசங்கள், மது அருந்துவது போன்று, புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகள் தவிர்க்கப்பட்டால் இன்னும் பெரிய அளவுல சிறப்பா இருக்கும். முன்னணி நடிகர்கள் நீங்க வேணா உங்களுடைய அட்வைஸா உங்களுடைய தொண்டர்களுக்கு நீங்க சொல்லி பாருங்க, பெரிய அளவுல அங்க மாற்றம் நிகழும். நிச்சயமா நடந்தேறியுமே இருக்கின்றது, நடந்தேறி இருக்கின்றது. அதனால திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இந்த போன்ற விடயங்களை தவிர்க்க வேண்டும். ஒரு திரைத்துறையை சார்ந்தவரே அது சொல்றாரு, அதோடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத. இதை தான் பாட்டாளி மக்கள் கட்சி பன்னெடு ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்குது. இது ஒரு பெரும் குற்றமானு கேட்டா நிச்சயமா அது ஒரு குற்றம் தான். ஏன்னா உங்களை பார்த்து தான் அவன் கத்துக்கிறான். உங்களை பார்த்து மட்டுமே கத்துக்கிறான்ற கேள்விக்கு பதில் இல்லை. உங்களை பார்த்து மட்டும் கத்துக்கல, நீங்களும் ஒரு காரணமாக இருக்கிறீர்கள். அதை நீங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணீங்கன்னா அது அந்த அப்படி வர பணம்லாம் தேவை கிடையாது. அப்படி வர பணம் தேவை கிடையாது. பல்வேறு நடிகர்கள் வந்து இன்னைக்கு அந்த பணமே தேவையில்லைன்ட்டு அது போன்ற காட்சிகள் நடிக்காம இருக்கிறாங்க. அதுபோல அனைவரும் இந்த சமூகத்துல போதை வஸ்துக்களை முற்றிலுமாக அழித்தொழிப்பதற்கு ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு ஒரே குரலாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இது போன்ற அந்த காட்சிகள் வருவதெல்லாமே தவிர்க்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த விடயத்தை, அதாவது முன்னதாகவே சொன்னது போல சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களில் இருந்து ஒரு பெரும் மாற்றத்தை நிகழ்த்தும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.